நமது கோதை நாச்சியார் ஆண்டாள் முந்தைய பாசுரத்தில் பகைவர் எல்லாம் தம் வலிவு இழந்து உன்னடி பணிவது போல நாங்களும் உன்னை பற்றி நின்றோம் என்று கண்ணனுக்கு திருப்பள்ளி எழுச்சி செய்தாளல்லவா? இந்த பாசுரத்தில் பெருமானே, எங்களுக்கு நீயே கதி என எங்கள் செருக்குகளை நீக்கி ஆசைகளை அகற்றி நீயே புகழ் என்று உன் திருவடி பற்ற வந்து இருக்கும் எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என கண்ணனை வேண்டுகிறாள். பாசுரம் இருபத்தி இரண்டு. அழகியதாகவும் விசாலமானதாகவும் மிக பெரியதாகவும் உள்ள இந்த பூமி, இதில் ஆட்சி செய்த அரசர்கள் எல்லாம் தங்களது செல்வ ஆட்சி செருக்குகள் நீங்கி தங்களுடைய அகங்காரம் அடங்கப் பெற்று மிகுந்த பணிவுடன் நீ பள்ளி கொண்டுள்ள கட்டிலை சுற்றிலும் சத்சங்கத்திற்கு வந்த பக்தர்கள் போல காத்து நிற்கிறார்கள். அவர்களைப் போல நாங்களும் உன்னை சரணடைய வந்திருக்கிறோம். பாதி குவிந்து மலர்ந்த தாமரை பூவை போன்ற சிவந்த திருக்கண்கள் உடைய கண்ணா, அந்த அழகிய கண்களை சிறிது சிறிதாக திறந்து உன்னுடைய அருட்பார்வை எங்களின் மேல் விழும்படி செய்ய மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அழகிய திருக்கண்கள் இரண்டினாலும் நீ எங்களை நோக்கி அருள் புரிந்தால் எங்கள் பாவங்களும் சாபங்களும் எல்லாம் நசித்துப் போகுமே என்று இந்த பாசுரத்தால் கண்ணபிரானது அருட்பார்வையை வேண்டுகிறாள் ஆண்டாள்.